சேதுபதி I P S திரைப்படத்தில் சேதுபதி கதாபாத்திரத்தில் போலீஸ் I P S ஆஃபீஸராக மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள். ஸ்கூல் டீச்சராக சந்திரமதி கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் மனைவியாக நடிகை மீனா அவர்கள். ரிட்டையர்டு மிலிட்ரி ஆஃபீஸர் ராமநாதன் கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் தாத்தாவாக மறைந்த நடிகர் எம் என் நம்பியார் ஐயா அவர்கள். கலெக்டர் சத்யபாமா கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் அம்மாவாக மறைந்த நடிகை ஸ்ரீவித்யா அம்மா அவர்கள். சிவபிரகாஷ் கதாபாத்திரத்தில் தீவிரவாதிகளின் தலைவனாக மறைந்த நடிகர் ஹசன்கான் அவர்கள். போலீஸ் ஆஃபீஸர் கதாபாத்திரத்தில் நடிகர் விஜயகுமார் ஐயா அவர்கள். முத்தையா கதாபாத்திரத்தில் நம்பியார் வீட்டு சமையல்காரனாக நடிகர் கவுண்டமணி ஐயா அவர்கள். அழகப்பன் கதாபாத்திரத்தில் நடிகர் செந்திலையா அவர்கள். ஜான்சி கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் வீட்டு வேலைக்காரியாக நடிகை கோவை சரளா அம்மா அவர்கள். சிவராமன் கதாபாத்திரத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டராக நடிகர் மோகன்ராமன் ஐயா அவர்கள். ஸ்ரீராம் கதாபாத்திரத்தில் தீவிரவாதிகளில் ஒருவனாக நடிகர் சஞ்சய் பார்கவ் அவர்கள். சரஸ்வதி கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் தங்கையாக நடிகை காவேரி அவர்கள். கேசவன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் டெல்லி கணேஷ் ஐயா அவர்கள். ஸ்கூல் வாட்ச்மேன் கதாபாத்திரத்தில் நடிகர் சவுந்தரையா அவர்கள். மீனாவின் அம்மாவாக நடிகை சத்யபிரியா அவர்கள். ஸ்ரீனிவாசன் கதாபாத்திரத்தில் நடிகர் தியாகு அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.